மோடி முதற்கொண்டு எந்த அமைச்சர்களும் இதை செய்தார்களா என்று கேட்டால் ஒருத்தரும் சொல்ல முடியாது. அவ்வளோ தூய்மையாக நல்லா இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு? இருக்கிற அமைச்சர் அத்தனை. அதே போல் சமூக கூடங்கள் நீ கேட்டபடி கட்டி கொடுத்திருக்கிறேன். அதோட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். பல பள்ளிகளில் கழிப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, சுற்றுச்சுவர்கள் என பல விதமாக யாரெல்லாம் எங்கே கேட்டீர்களோ, என்னிடம் கேட்டிருந்தாலும் சரி, அல்லது என்னுடைய அலுவலகத்திற்கு நீங்கள் மனு கொடுத்திருந்தாலும் சரி, அதையெல்லாம் உங்கள் தேவையின் அடிப்படையில் ஆய்ந்து அவற்றை செய்து கொடுத்திருக்கிறேன் என்பதை என்னுடைய அறிக்கையாக இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கேன். கிட்னி மாற்றுறது, அது மாதிரி மிக மிக பெரிய பெரிய செலவாகக்கூடிய அந்த சிகிச்சையெல்லாம் இல்லை. அந்த டெல்லியில் யார் ஆட்சி அமைக்கணும்னு நம்ம விரும்புகிறோம், நாடு விரும்புது, நம்ம விரும்புவது விரும்பப்படுது. நாடுங்கிறது நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா பூரா 38 மாநிலம் இருக்கிறது. இந்த 38 மாநில மக்களும் என்ன விரும்புகிறார்கள் என்றால், மரியாதைக்குரிய மோடி அவர்கள் மீண்டும் வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அந்த வகையில தமிழ்நாட்டு எம்பிக்கள் போனாலும் போகாவிட்டாலும் அவர் பிரதமராகிறார், அது வேற விஷயம். அந்த திருக்கோலத்தில் நம்ம சேர்ந்துக்கணுமா வேணாமா? வேணும் தான். அதனால இந்த தேர்தலில் நல்லவர்களை நீ தேர்ந்தெடுத்து மோடியுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். எல்லா ஊர்லேயும் இன்னைக்கு அந்த பட்டப்படிப்பு படிச்சுட்டு இன்னைக்கு அந்த குடும்பத்தில் ஏழ்மை பகுதியில் பிறந்தவங்க நமக்கும் பட்டப்படிப்பு படி அப்பதான் அந்த 11 கோடி ரூபாய் அரசு நிதியை பெரும்பாலும் பள்ளிகளுக்காக 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். எண்ணற்ற சமூக கூடங்களை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதே போல அந்த இளைஞர்களையோ அங்கே மகனையோ பார்க்கலாம், என்னெல்லாம் படித்தாங்க, இன்ஜினியரிங் படித்தாங்க. அதுக்கடுத்து.